இந்த மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். இப்போ பொதுவாக குரு பகவான் நம்ம என்ன சொல்கிறோம்? ராஜான்னு சொல்கிறோம், கேப்டன் சொல்கிறோம், தலைவர்னு சொல்கிறோம், நவகிரகத்திலேயே சுபகிரகம்னு சொல்கிறோம். ஏன்னா குரு பார்வைப்பட்டா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா இந்த உடைய மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா 3ஆம் இடத்துல சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தில் குரு இருக்கார் பார்த்தீங்களா, அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல தெம்பு தான். ஏழரைச்சனின்றது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருந்தா கூட இப்போ விரைச்சனி நடந்துட்டு இருக்குது. ஏழரைச்சனியில விரைச்சனி ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருந்தாலும் கிட்டத்தட்ட இந்த மார்ச் 29ஆம் தேதி தான் சனி பயிற்சி ஆகுது. அப்போ அது வரைக்குமே உங்களுக்கு வந்து விரைச்சனி தான். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 100% இன்னைக்கு மீன ராசிக்காரங்களுக்கு, அதாவது எந்த காரியத்தை எதிர்பார்த்தாலும் தொட்டதை தொலங்கலை வச்சதை விலங்கலை எதிர்பார்க்கறது நடக்கலை. நமக்கு ஆண்டவன் 1000 வருஷம் கொடுக்கலைங்க. கொடுத்துருந்தா அட 950 வருஷம் போட்டுங்க, நான் ஒரு 50 வருஷம் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இந்த காலகட்டம் அப்படி இல்லை. 4 நாள் வாழ்ந்தால் கூட நல்லா வாழணும். அரகரான்றவன் அவதி வைக்க போகிறதில்ல, எலோக்கரும் தாலி இருக்க போகிறதில்ல, சொல்கிறவங்க நம்மளை யாரும் காப்பாற்ற போகிறதில்ல, இல்லைங்களா? அப்படியாப்பட்ட இந்த மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரே ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா, இன்னி வரைக்குமே மற்றவங்களுக்காக தான் நம்ம பாடுபட்டோமா தவிர நமக்காக வேண்டி நம்ம பாடுபடலை. நமக்காக நம்ம பாடுபட்டிருந்தா நிச்சயமாக இன்னைக்கு பெரிய ஆள் ஆயிருக்கலாம். ஆனால் மீனராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு தம்பி நீ இப்படி இரு, இந்த இது செய், இது பண்ணு, நல்லா இருக்கும் அப்படின்னு ஐடியா சொல்கிறோம்னா அவங்க தான் நல்லா இருக்கிறாங்க, நாம் நல்லா இல்லை. அப்போ உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி யாருன்னா இந்த மீன ராசி தான். வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். அதாவது இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த மார்ச் மாதம் பிறக்கக்கூடிய தருணம் பார்த்தீங்கன்னா இந்த 2025வது வருடத்தில் வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் சனிக்கிழமை அதிகாலையில் தாங்க பிறக்கப்படுது. பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் கும்பராசியில் விருச்சிக லக்னத்தில் குரு பகவானுடைய திசையில் 327 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் காலச்சக்கரத்தின் 12வது ராசி, பொதுவாக மீன ராசி மறைவு ராசி, அதாவது நீச்ச ராசின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இருக்கிறதுலே 12வது ராசின்றது மறைவு ராசி. அந்த மீன ராசிக்கு இந்த மார்ச் மாதம் சாதகமாக இருக்க போகுதா இல்லை பாதகமாக இருக்க போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த மீன ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படி பார்த்தீங்கன்னா, குருவுடைய நட்சத்திரமான அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு, அடுத்தது சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்களுக்கு பிறந்தவங்களுக்கு, அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன், அதாவது புதனுடைய நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்கள் சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் அதிபதி, அதாவது ராசிக்கு அதிபதி மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த மீன ராசி. இந்த மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். இப்போ பொதுவாக குரு பகவான் நம்ம என்ன சொல்கிறோம்? ராஜான்னு சொல்கிறோம், கேப்டன் சொல்கிறோம், தலைவர்னு சொல்கிறோம், நவகிரகத்திலேயே சுபகிரகம்னு சொல்கிறோம். ஏன்னா குரு பார்வைப்பட்டா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா இந்த உடைய மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா 3ஆம் இடத்துல சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்துல குரு இருக்கார் பார்த்தீங்களா, அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல தெம்பு தான். ஏழரைச்சனின்றது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தா கூட இப்போ விரைச்சனி நடந்துட்டு இருக்குது. ஏழரைச்சனியில விரைச்சனி ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும் கிட்டத்தட்ட இந்த மார்ச் 29ஆம் தேதி தான் சனி பயிற்சி ஆகுது. அப்போ அது வரைக்குமே உங்களுக்கு வந்து விரைச்சனி தான். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 100% இன்னைக்கு மீன ராசிக்காரங்களுக்கு, அதாவது எதுக்கு எந்த காரியத்தை எதிர்பார்த்தாலும் தொட்டது தொலங்களை வச்சது விலங்கலை எதிர்பார்க்கறது நடக்கலை. நமக்கு ஆண்டவன் 1000 வருஷம் கொடுக்கலைங்க. கொடுத்துருந்தா அட 950 வருஷம் போட்டுங்க, நான் ஒரு 50 வருஷம் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இந்த காலகட்டம் அப்படி இல்லை. 4 நாள் வாழ்ந்தால் கூட நல்லா வாழணும். அரகரான்றவன் அவதி வைக்க போகிறதில்ல, எலோக்கரும் தாலி இருக்க போகிறதில்ல, சொல்கிறவங்க நம்மளை யாரும் காப்பாற்ற போகிறதில்ல, இல்லைங்களா? அப்படியாப்பட்ட இந்த மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரே ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா, இன்னி வரைக்குமே மற்றவங்களுக்காக தான் நம்ம பாடுபட்டோமே தவிர நமக்காக வேண்டி நம்ம பாடுபடலை. நமக்காக நம்ம பாடுபட்டிருந்தா நிச்சயமாக இன்னைக்கு பெரிய ஆள் ஆயிருக்கலாம். ஆனால் மீனராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு தம்பி நீ இப்படி இரு, இந்த இது செய், இது பண்ணு, நல்லா இருக்கும் அப்படின்னு ஐடியா சொல்கிறோம்னா அவங்க தான் நல்லா இருக்கிறாங்க, நாம் நல்லா இல்லை. அப்போ உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி யாருன்னா இந்த மீன ராசி தான். இன்னி வரைக்குமே அதாவது எப்படின்னா மதுனை மேலே இருக்கிற பூனை மாதிரி மீன ராசிக்காரங்க. எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்ற இடத்துல வருமானம் இல்லைன்னா வருமானம் இல்லைன்ற ஒரே வார்த்தை சொல்லிடலாம். ஆனால் வருமானம் இருக்குது, வர்றது தெரியுது, போகிறது தெரியல. அப்போ இந்த மார்ச் மாதமாவது எனக்கு ஏதோ கொஞ்சம் நல்லா இருக்குமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு விரையச்சனி மட்டும்தான், ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகும்போது உங்கள் ஜென்மத்தில் வந்து சனி உட்கார்றாரு. அப்போ உங்களுக்கு ஜென்மச்சனி ஆரம்பமாகுது.
அப்போ ஜென்மத்தில் வந்த சனி செருப்பால் அடிச்சாலும் போகாது. அப்போ அந்த ஜென்மச்சனி என்ன பண்ணுவார்? ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு தேவையில்லாத சிக்கல் கொண்டு வந்து வச்சுட்டு போயிடுவார். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம விரலுக்கு தகுந்த வீக்கத்தை மட்டும்தான் நீங்கள் பண்ணிக்கணும். ஒன்று. அதே மாதிரி இந்த மீன ராசியில் இப்போ மேக்சிமம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் 3ஆம் தேதி வக்கரம் அடைகிறாரு. அதாவது இந்த புதன் பகவான் வந்து 16ஆம் தேதி வக்கரம் அடைகிறார். அப்போ இந்த உடைய வக்கர காலம் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 14ஆம் தேதி குரு பயிற்சி. அந்த குரு வந்து உங்கள் ராசிக்கு இப்போ 3வது வீட்டில் இருக்கிற குரு பகவான் அடுத்தது 4வது வீட்டுக்கு சுகஸ்தானத்துக்கு போகிறாரு. அப்போ உங்களுக்கு குரு பயிற்சி ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி. அது பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக இருந்து வந்த ராகு பகவான், காலச்சுத்தன பாம்பு மாதிரி இருந்த ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதி பயிற்சியாகி மீனத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். ஏன்னா ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். எல்லா கிரகமும் முன்னோக்கி போகும். ஆனால் இந்த ராகு கேது மட்டும் பாருங்கள் பின்னோக்கி தான் போகும், முன்னோக்கி போக மாட்டார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு பார்த்தீங்களா, அது உங்களுக்கு நல்லதில்லை. ஏன்னா மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், ஏன்னா ஒவ்வொரு மாதமும் சூரியனோட அடிப்படையில் தான் நம்ம பலன் சொல்கிறோம். அந்த சூரியன் வந்து இப்போ 12ஆம் இடத்துலவே மறைஞ்சிருக்கிறது. 15 தேதி வரைக்குமே, இந்த மார்ச் 15 தேதி வரைக்குமே நல்லா இல்லை. ஏன்னா இந்த மார்ச் 15 தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்துடுவார். அப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி, அதாவது கும்பராசி, மீனராசி, இந்த 3 வீட்டுக்கு தான் மட்டும்தான் நட்பானவர். அப்போ மீனராசிக்கு நட்பான ஒரு சூரிய பகவான் வந்து 15 தேதிக்கு மேலே உட்காந்தாருன்னா 31 தேதி வரைக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்களா? இது இப்படி நடக்குமா, இது இப்படி நடக்குமா, எப்போ நடக்கும்? ஏன்னா ஒவ்வொரு கிரக பயிற்சி ஒவ்வொரு மாத பயிற்சி வரும்போதெல்லாம் இப்போ நம்ம கஷ்டம் தீருமா, இப்போ நம்ம கஷ்டம் தீருமா, ஒரு 1000 கேள்விகள் உண்டு. ஆனால் நான் சொல்கிற உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் முழுமையான பதில் என்னன்னா, இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகும்போது உங்களுக்கு ஜென்மச்சனி வருது. இது ஒரு 2.5 வருஷம், அடுத்தது பாதச்சனி ஒரு 2.5 வருஷம். உங்களுடைய நேரம் முழுமையாக நல்லா இருக்கணும்னா இன்னொரு 5 வருஷ காலம் நல்லா இருக்கணும். அப்போ இடையில இந்த மாதிரி கோச்சாரங்கள் நல்லா இருந்து திசா புத்தி நல்லா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.